ஸ்ரீ சாய்நாத் கி ஜெய் முப்பத்தி ஐந்து இந்த அத்தியாயமும் புதிய முக்கியத்துவத்தை குறிக்கும் செய்திகளை தொடர்கிறது பாபா சோதிக்கப்பட்ட போதாக்கறை ஏதுமில்லை இல்லை என கண்டுபட்ட இரண்டு நிகழ்ச்சிகளிலும் அது உணர்கிறது இந்நிகழ்ச்சிகளை முதலில் காண்போம் ஆன்மீக விஷயங்களில் அல்லது முயற்சிகளில் சமய பிரிவு உணர்ச்சி என்பது

முதல் கதை காக்கா மகாஜனியின் நண்பர் காக்கா மகாஜனியின் நண்பர் ஒருவர் கடவுளை உருவம் மற்றும் நிலையில் வழிபடுபவர் எதிர்ப்பாளர் வேடிக்கையாக அவர் மகாஜனியுடன் இரண்டு நிபந்தனைகளின் பேரில் வந்தார் அவ யாவன தாம் பாபாவின் முன் பணியவோ தட்சணை கேட்டால் கொடுக்கவோ இயலாது காப்பா இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டார் அவ்விருவரும் குரு சனிக்கிழமை இரவு விட்டு புறப்பட்டு ஷிறடிக்கு அழுத்தமாக சென்றனர் மசூதி படிகளில் அவர்கள் காலடி எடுத்து வைத்த உடனேயே பாபா தன்பரை தூரத்திலேயே வெகு புதிய விதமாக இருந்தது ஏன் வந்தீரையா என்பது அந்நபனி அந்நண்பின் தற்போனால் குரல் குலவே அச்சாக இருந்தது அது மறைந்து தனது தந்தையை பற்றி உனக்கு நினைவுண்டி சந்தோஷத்தால் குளரிப்பை ஏற்படுத்தியது அவரது குரலுக்கு தான் எத்தகைய அவர்கள் விடைபெறும் ஆனால் அதைவிடமிருந்து மட்டுமே கேட்டார் அவரது நண்பரை கேட்கவில்லை நண்பர் காக்காவினருக்கு சிகிச்சைத்தார் இருமுறை பாபா உன்னிடம் இருந்து தட்சிணை கேட்டார் நான் உண்முடமே இருந்தும் அவர் ஏன் வேண்டும் என்றார் அவரது தாவா பாபாவை கேளு என்றார் பாபா தாத்தாவிடம் அந்த நண்பர் என்ன குணம் குறிக்கிறார் என்று கேட்டார் அப்போது அந்த நண்பரே பாபாவிடம் நாம் எதுவும் லட்சணை கொடுக்கலாமா என்று கேட்டார் பாபாவும் உனக்கு கொடுக்க பிரியமில்லை என்று உண்மை கேட்கவில்லை கொடுக்க இப்போது பிரியப்பட்டால் கொடுக்கலாம் என்று பதிலளித்தார் அவர் தாத்தா அளித்த அதே தொகையான பதினேழு ரூபாயை தற்செயாக அளித்தார் பின்னர் அவரிடம் பாபா பின்னொரு மொழிகளை உரைத்தார் தேடியின் சுவற்றை அதாவது வெற்றி கோயில் முதல்வரை பிரித்தாலும் நாம் ஒருவரை ஒருவர் முகத்திற்கு முகம் பார்க்கலாம் சந்திக்கலாம் பின்னர் பாபா அவர்கள் புறப்படுவதற்கு அவர்கள் இருந்தார் மாநிலம் அப்பாவுக்கும் பயிரூட்டுவதாக இருந்தபோதும் பாபா அவர்களுக்கு பத்திரமான பிரயாணத்திற்கு உறுதி கூறினார் இருவரும் சோகியமாக பம்பாய்க்கு வந்தார் என்றனர் அவர்கள் வீட்டுக்கு சென்று வீட்டின் கதவை ஜன்னல்களை திறந்த போது இரண்டு பக்ஷிகள் தலையில் இழந்து இறந்து கிடப்பதையும் ஒன்று அப்போதுதான் ஜன்னல் வழியில் பறந்து சென்றதையும் கண்டனர் ஜன்னலை

தாத்தா அடிக்கடி ஷிரடிக்கு போய் கொண்டிருப்பதும் அங்கு சில நாட்கள் தங்குவதும் பாபா அனுமதி அளித்து திரும்புவதும் டக்கருக்கு தெரியும் வெளிக்கையாகவும் பாபாவை சோதிப்பதற்காகவுமே டக்கர் தாகாவுடன் ஷிவ்கா விடுமையின் போது ஷிரடிக்கு போக முடிவு செய்தார் காகா உடனே திரும்புவது நிச்சயம் இல்லாததால் அவர் தன்னுடன் துணையாக வேறொருவரும் அழைத்துக் கொண்டார் மூவரும் புறப்பட்டனர் தாகா இரண்டு சேர் காய்ந்த தாட்சை பாபாவுக்கு அன்பளிப்பாக வாங்கினார் அவர்கள் உரிய தருணத்தில் ஷிரடிக்கு போய் மசூதிக்கு பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக சென்றனர் பாபா சாஹிப் தற்கட்

கிடைத்தது தக்கருக்கும் சில கிடைத்தது அதற்கு நாற்றை பிடிக்கவில்லை மேலும் நன்றாக கழிவு சுத்தப்படுத்தாமல் அவைகளை சாப்பிட வேண்டாம் என்று டாக்டர்கள் அவருக்கு கூறியிருந்தனர் எனவே அவர் திட்டார் அதை அவர் விரும்பவில்லை ஒதுக்கி தரவும் முடியவில்லை சமாளிக்காக அவைகளை வாயிலுக்கு கொண்டார் ஆனால் இதைகளை என்ன செய்வது என்று தெரியவில்லை மசூதி தரையில் அவைகளை சுத்த அவரால் முயறவில்லை எனவே அவரது விருப்பத்துக்கு மாறாக அவைகளை தனது சட்டை பள்ளி போட்டுக்கொண்டார் பாபா ஒரு ஞானியாய் தமக்குள்ள வெறுப்பை அறியாமல் இருந்து முடியும் என்று தன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டார் அவர் மனதில் எழுந்திருந்தும் பாபா அவருக்கு மீண்டும் சில காட்சிகளை கொடுத்தார் அதை அவரால் உன்ன இராமல் கைகளில் வைத்துக் கொண்டிருந்தார் அப்போது பாபா அதை முன்னபடி அவரை கேட்டார் அவரும் கீழ்படுத்தார் அவரது ஆசிரியத்திற்கேற்ப அவை வெளியேற்ற காட்சிகளாக இருந்தனர் அற்புதங்களை அவர் காண விரும்பினார் இதோ ஒன்று பாபா தனது எண்ணத்தை அறிந்து அவரது விருப்பத்திற்கேற்ப விதையுள்ள திராட்சை ஏற்றவர்களாக மாற்றி விட்டார் என்பதை அவர் அறிவார் எத்தகைய வேண்டத்தல் சக்தி இது மேலும் சோதிக்க விரும்பி பக்கத்தில் இருந்து தற்கட்டை அவர் எப்பகை திராட்சை வைத்திருக்கிறார் என கேட்டார் அவர் அதை விதையுள்ள திராட்சை என்றார் இதை கேட்க இன்னும் அதிக வியப்பாயிற்று தமது வளர்ந்து நம்பிக்கையை உறுதிப்படுத்த பாபா ஒரு உண்மையான ஞானி காட்சி காலவுக்கு முதலில் கொடுக்கப்பட்டு வேண்டும் என நினைத்தார் இவ்வென்னதில் படித்திருந்த பாபா இருந்து தொடங்கி விநியோகம் செய்யப்பட வேண்டும் என ஆணையிட்டார் இந்த நிறுவனங்களையும் எல்லாம் தக்கருக்கு போதுமானவையாக இருந்தன பின்னர் ஷாமா தக்கரை பாபாவிடம் காகாவின் எஜமானர் என் ஜாமிகப்படுத்தினார் பாபா அவருக்கு எஜமானவராக இவர் என்னால் இருக்க முடியும் அவருக்கு ஒழுமையும் வேறொரு எஜமானது இருக்கிறார் காகாய் பள்ளியை பாரா பாராட்டினார் தீர்மானத்தை மறந்துவிட்டு தக்கர் பாபாவை வழங்கிய பின்னர் திரும்பினார் மத்தியான ஆரத்தி முடிந்ததும் அவர்கள் எல்லாம் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதி பெறுவதற்காக மசூதிக்கு சென்றனர் ஷாமா அவர்களுக்காக பேசினார் பின்னர் பாபா இவ்விதமாக உரைத்தார் நிலையற்ற புத்தியுள்ள ஒரு மனிதன் இருந்தான் அவன் செல்வம் ஆரோக்கியம் முதலியவை வாய்க்கப்பட்டிருந்தான் மனோவேதனைகளில் இருந்து விடுபட்டவனாக இருந்தான் ஏனும் தேவையற்ற கவலைகளையும் பாடங்களையும் தன் மீது மன அமைதியில் இருந்து இன்னும் நமும் சுற்றி திருந்தான் சில சமயம் பார்ப்பதை எல்லாம் இறக்கிவிட்டும் சில சமயம் அவற்றை மீண்டும் சுதந்தமான ஆகிவிட்டான் அவனது மனம் ஒரு உறுதிப்பாட்டையே அறிந்தது செய் அவனது நிலையத்தை நான் இறக்க முடியுமே அவனிடம் இப்போது நீ விரும்பும் ஏதாவது ஒரு இடத்தின் மீது உனது நம்பிக்கை தயவு செய்து வைப்பாயாவர் ஏன் இவ்வாறு கற்க வேண்டும் சுற்ற வேண்டும் அமைதியாக ஏதோ ஒரு இடத்தை கற்றிக்கொள் என்று கூறினேன் உடனே டா தக்க அப்பொருத்தமான வர்ணனை தமக்குரியது என அறிந்தால் காக்காவும் தம்முடன் திரும்ப வேண்டும் என அவர் நினைத்தார் காக்கா அவ்வளவு சீக்கிரம் அனுமதிக்கப்படுவார் என்று ஒருவரும் எண்ணவில்லை காவா அவரை இந்த எண்ணத்தையும் படித்தறிந்து காகாவை அவர் எஜமான கொண்டையே திரும்ப அனுமதி அளித்தார் மற்றொருவரின் மனதில் இருக்கும் எண்ணத்தை அறிந்தும் பாபாவின் திறமைக்கு மேலும் ஒரு நிறுவனம் அவருக்கு கிடைத்தது பின்னர் பாபா காகாவிடமிருந்து ரூபாய் பதினஞ்சு தட்சிணையாக கேட்டு பெற்றார் அவர் காகாவிடம் பின்வருமாறு கூறினார் எவரிடம் இருந்தாலும் அது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றுக் கொண்டே அவர்களுக்கு பத்து மடங்காக திருப்பி தர வேண்டியிருக்கிறது இருக்கிறது நான் ஒருபோது எதையும் விலை இல்லாமல் இலவசமாக பெறுவது கிடையாது சீர்தூக்கி பாராத நாம் யாரிடமிருந்தும் தட்சணை பெறுவதில்லை யாரை பக்கீரை சுட்டி காண்பிக்கிறாரோ யாரை என் குரு சுட்டி காண்பிக்கிறாரோ அவரிடமிருந்து மட்டுமே நான் இருக்கிறேன் யாரிடம் பக்கீரைக்கு முன்பே கடன்பட்டிருந்தால் அவரிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுகிறது எதிர்காலத்தில் கணிசமான அறுவடை செய்வதற்கே அவர்கள் இப்போது கொடுப்பதன் மூலம் விதிக்கிறார்கள் தர்மத்தை செயல்படுத்துவதில் செல்வம் ஒரு வழியாக இருக்க வேண்டும் இது சுய இன்பத்துக்காக பயன்படுத்தப்பட்டால் அது நீ அதை அதை ஏற்கனவே தற்போது முடியாது எனவே பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி கொடுத்தேனா தட்சிணை கொடுத்தல் வைராகியத்தை வளர்க்கிறது தட்சிணை கொடுத்தல் பட்டின்மையை வளர்க்கிறது அதன் மூலம் பக்தி ஞானம் இவற்றை விருத்து செய்கிறது ஒன்றை கொடுத்து பத்தார திரும்ப பெறுங்கள் இம்மொழிகளை கேட்டு தமது தீர்மானத்தை மறந்தவராய் தக்க தாமாகவே பாபாவிடம் கைகளை கொடுத்தார் அவரது எல்லா இடங்களும் தீர்க்கப்பட்டு பலவற்றை கற்றுக்கொண்டார் ஆதரால் சிறுடிக்கு தாம் வந்தது நன்மையானது என்று அவர் எண்ணினார் இத்தகைய விஷயங்களை கையாளுவதில் பாபாவின் திறமை தனித்தன்மை இவைகள் யார் அவர் செய்த போதும் மொத்தத்தில் இவைகளின் மேல் சா சாராதவராகவே இருந்தார் யாராவது அவரை வணங்குவதோ அல்லது வணங்காமல் இருப்பதோ அவருக்கு தட்சிணை கொடுப்பதோ கொடுக்காமல் இவைகள் எல்லாம் ஒன்றே அவர் ஒருவரையும் அவமதிக்கவில்லை தாம் வணங்கப்படுவதால் அவர் மகிழ்ச்சி அடைந்ததில்லை அன்றை தாம் மதிக்கப்படாததால் மாறுபட்ட இன்மைகளை சுகம் துக்கம் போன்றவற்றை அவர் கடந்து நின்றார் இதுவே ரொம்ப அடுத்த கதை தூக்கமின்மை சாதியை சேர்ந்த ஒருவர் நெடுநாள் தூக்கமின்மை நோயால் அழிவுற்றார் அவர் படுக்கையை படுத்த உடனே அவர் இருந்து போன வந்து அளவில் தோன்றி அவரை கடுமையாக திட்டினார் இது அவரது தூக்கத்தை கலைத்து இரவு முழுவதும் அவரை இருப்பு கொள்ளாமல் செய்தது ஒவ்வொரு நாளிலும் இது நடந்தது அம்மனிதற்கு என்ன செய்வது என்று புரியவில்லை ஒரு நாள் பாபாவின் மக்கள் ஒருவரை அவர் இவ்விஷயத்தில் கலந்து ஆலோசித்தார் பிழையாத நிவாரண சஞ்சீவினியாகிய பாபா புதி ஒன்றையே அவர் அறிவார் அவருக்கு சிறிது உதி கொடுத்து அவர் படுகைக்கு போதும் உள்ளார் அதை சிறிது வெற்றியிட்டுக் கொள்ளும்படியும் அவ் குதி புட்டலத்தை தலையணை அணியில் வைத்துக் கொள்ளும்படியும் கூறினார் இந்த சிகிச்சையை அவர் முயன்று பார்த்தார் அவரது பெரும் வியப்புக்கும் மகிழ்வுக்கும் ஏற்பு அவருக்கு நல்ல உருக்கம் ஏற்பட்டது எவ்வித தோத்தரவும் இல்லை இந்த சிகிச்சைக்கு அவர் தொடர்ந்து பின்பற்றி எப்போதும் சாயையே நிறைவு கூர்ந்தார் பின்னர் சாய்பாபாவின் படம் ஒன்றை பெற்று தனது தலையணை அருகில் அதை தொங்கவிட்டு அதனை தினந்தோறும் வழிபட தொடங்கி வியாழக்கிழமைகளில் பூமாலை நிவேதியம் இவையொற்றை சமர்ப்பித்தார் பின்னர் அவர் சௌக்கியமாகி முந்தைய தொந்தரவை முழுவதுமே மறந்துவிட்டார் அடுத்த கதை பாலாஜி பாட்டில் நிவாஸ்கர் இம்மனித பாபாவின் ஒரு பெரும் பக்தர் மிக மிக சிறப்பான பற்றற்ற பணியை பாபாவுக்கு அவர் செய்தார் ஒவ்வொரு நாளும் ஷிரடியில் தமது தினசரி நியமாக நடந்து வரும் தெருக்கள் பாதைகள் எல்லாவற்றையும் பெருக்கி சுத்தமாக்கினார் அவருக்கு பின்னர் இப்பணியாளர் திரு ராதாகிருஷ்ணன் அப்துல்லாவாலும் அதே அதே அளவு சிறப்புடன் செய்யப்பட்டது ஒவ்வொரு ஆண்டும் பாலாஜி கோதுமலை அறுவடை செய்த போது அனைத்தையும் பாபாவுக்கு கொண்டு வந்து சமர்ப்பித்து விடுவார் மீதமாக பாபா எதை கொடுத்தாரோ அதை பெற்றுக்கொண்டு தனது குடும்ப சந்தோஷத்தை செய்தார் இந்த நடைமுறையானது அவரால் பல ஆண்டுகள் செய்யப்பட்டு அவருக்கு பின் அவரது மகனாலும் செய்யப்பட்டது உதியின் சக்தியும் ஒரு முறை பாலாஜியின் போது சில விருந்தினர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு சமைக்கப்பட்டது நேரத்தில் அழைக்கப்பட்டதை போல் மூன்று படகு பேர் வந்துவிட்டனர் பாலாஜியின் மனைவி திரைத்து போய்விட்டார் குழுமி இருந்த மக்களுக்கு உணவு பற்றாது என்றும் அது பற்றாது போகுமானால் குடும்பத்தின் கௌரவம் பாதிக்கப்படும் என்றும் அவர் நினைத்தார் அவளது மாமியார் பயப்படாதே அது நம்முடைய உணவல்ல சாயி

என்னுடைய நண்பரும் பாபாவின் பெரியும் பக்தரான பி ஏ சௌ குல் என்பவர் இதை ஒரு விஷயத்தை என்னிடம் அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு பாபா இறப்புக்கு பிப்ரவரி மாதம் அகமதாபாத் ஜில்லாவில் இருந்த பூஜை திருவிழாவின் போது பொது ஜனங்கள் விருந்து நடந்தது பிந்தைய நிகழ்ச்சிக்கு விருந்துக்கு அழைக்கப்பட்டதை போல் ஐந்து மடங்கு பேர் வந்துவிட்டனர் அவர்கள் அனைவருக்கும் உணவு அளிக்கப்பட்டது பாபாவின் அவர்கள் அனைவரும் வேண்டும் வண்ணம் எவ்வித உணவு குறைவும் உணரப்படவில்லை சாயி பாபா நாகமாக ஒருவரி ஒரு சேர்ந்த ரகு பாட்டில் என்பவர் எம்பாரிடம் சென்றார் அன்று மாலை மாட்டு தொழில் கொண்டு நகர தொடங்கினர் வீட்டினரும் திகழ் அடைந்தனர் ஆனால் பாலாஜி தனது வீட்டில் சாயே பாம்பாக தோன்றியிருக்கிறார் எனினார் துளி கூட பயப்படாமல் ஒரு கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்த பாமை ஏன் சீரி சப்தப்படுத்துகிறீர்கள் ஏன் எங்களை பயமு விரும்புகிறீர்கள் இந்த கனத்தில் உள்ள பாலை அமைதியான மனதோடு என்று கூறிக்கொண்டே அடைந்த போய்விட்டு யாருக்கும் அது எங்க சென்றதாக தெரியாது மாட்டு தொடர்பத்தில் தேடியும் ஒரு காணப்படவில்லை பாலாஜிக்கு இரண்டு மனைவியும் சில குழந்தைகளும் இருந்தனர் அவர்கள் சில சமயம் நிவாசில் இருந்து பாபாவின் தரிசனத்துக்காக ஷெடிடிக்கு ஒருவர்